அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலைமேக சுவாமிகளுடன் எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு இப்போ நாம் காணவிருப்பது ரிஷபராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள். அவனாலே அவன் தாழ் வணங்கி. ரிஷபராசினாலே கிருத்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு பாதங்கள், ரோகிணியில் நாலு பாதமும் வந்துடும். நவக்கிரகங்களில் சுபகாரகன் என வர்ணிக்கக்கூடிய படக்கூடிய சுக்கிரனோட ராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே மிகச் சிறப்பாக ஒரு நேர்மையான அனைவராலும் விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. கவர்ச்சியான பேச்சால் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய திறன் கொண்ட உங்களுக்கு வந்து அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் செப்டம்பர் தள்ளி போச்சு, அக்டோபர் வந்துட்டு உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு, நாலில் சுக்கிரன், ஆறில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அவ்வப்போது சிறு சிறு செலவுகள் ஏற்படும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். மாத பிற்பாதியில் ஆறில் சூரியன் சஞ்சாரம் செய்யப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து எடுக்கும் முயற்சியில் வெற்றியினை பெற்று விடுவீர்கள். பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஈடுபடுத்தி சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைலாம் வந்து வந்த சுவடு எல்லாமே காணா போயிடும். உற்றார் உறவினர்கள் ஆதரவு மகிழ்ச்சி இருக்கும். பெரிய தொகையை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் இடமாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரங்கள் செய்கிறவங்களுக்கு பொருட்கள் தேக்கம் இல்லாமல் நல்ல சேல்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக வீண் விவாதங்களை தவிர்க்கவும். மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய காலம் இது. உங்களுக்கு வந்து நீங்கள் லட்சுமி நரசிம்மரை இந்த மாதம் வழிபடுவது நல்லது. ஏன்னா அவருக்கு வந்து யார் யார் எதை சொன்னாலும் ஒரே அவர் நினைத்ததை ஒரே விஷயத்தை ஓ கோவிந்தா கோவிந்தா, ஓ நமோ நாராயணா, ஓ நமோ நாராயணா என்று சொல்லி இந்த மாதத்தை நீங்கள் கடத்துவது மிகச் சிறப்பு. உங்களுக்கு வந்து அதேமாதிரி திருமணமாகாத மணமகன் மணமகளுக்கு இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் நல்லா இருக்குது. நல்லா இருக்க சூழ்நிலை தான் நாம் எல்லாத்தையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி முடிக்கிற வழியை பார்க்கணும். ஒரு சில பேர் நேரம் நல்லா இருக்கப்போ விட்டுட்டு நேரம் நல்லா இப்போ குத்தே கூடாதுங்கிறது. இந்த நேரம் நமக்கு நல்லா இருக்கா, சரி ரைட்டு பார்ப்போம், பொண்ணு பார்ப்போம், மாப்பிள்ளை பார்ப்போம், திருமணம் பண்ணுவோம். சுபகாரியங்கள்லாம் செய்கிறதுக்கு ஒரு நல்ல மாதம் இது. அவன் அருளால் அவன் தாழ்வனைக்கு நிச்சயம் நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.